வணக்கம். இந்த வீடியோவில் நாம் இறுதி யுத்தத்தில் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்த கிளிநொச்சியின் வீழ்ச்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எப்படி புலிகளின் தந்திரோபாயத்தையே பயன்படுத்தி இராணுவம் கிளிநொச்சியை கைப்பற்றியது என்பதையும், கப்பற்படையின் பலமான பாதுகாப்பையும் மீறி எப்படி டிசம்பர் 19ஆம் தேதி கடற்புலிகள் கடைசியாக ஒரு முறை ஆயுத கப்பலை ஈழத்திற்கு கொண்டு வந்தனர் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை கடைசி வரை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனல் ஏதோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இறுதி யுத்தத்தை பொறுத்தவரை இன்று பலர் புலிகள் ஏதோ மிக சாதாரணமாக வீழ்த்தப்பட்டதாக ஒரு பிம்பத்தை உருவாக்கி வருகின்றனர். ஆனால் அது உண்மை கிடையாது. ஏறத்தாழ 7 ஆண்டுகள் நடந்த மூன்றாம் கட்ட ஈழப்போரை விட முழுசாக 3 ஆண்டு கூட நடக்காத நான்காம் கட்ட ஈழப்போரில்தான் இராணுவம் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்ததாக கூறப்படுகிறது. இதற்கு சிறந்த உதாரணம் 2008ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரை சில ஆயிரம் என்ற அளவிலே போராளிகளை வைத்து சமரிட்டுக் கொண்டிருந்த புலிகளை எதிர்த்து பல முனைகளில் இராணுவத்தின் 8 படைப்பிரிவுகள் ஒரே நேரத்தில் சண்டை செய்து கொண்டிருந்தனர். அதுவும் டிசம்பர் முதல் 2 வாரத்திலேயே புதிதாக 2 பிரிவுகளை உருவாக்கி இராணுவம் களத்தில் இறக்க வேண்டிய கட்டாயத்திற்கு புலிகள் இராணுவத்தை தள்ளியிருந்தனர். ஆனால் முன்பை போல் அல்லாமல் எவ்வளவுதான் இழப்புகளை சந்தித்தாலும் இராணுவம் பின்வாங்காமல் சண்டையிட்டதுதான் புலிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. முகமாலை, மன்னார், மணலாறு, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, பின்பு இறுதியாக புதுக்குடியிருப்பு பகுதியில் நடந்த பல மாத தொடர் சண்டைகளில் இராணுவம் பலத்த இழப்புகளை சந்தித்தது. அப்படியான நீண்ட மிக உக்கிர சமர்களில் ஒன்றான கிளிநொச்சி சமர் பற்றி தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். கிளிநொச்சி புலிகளின் நிர்வாக தலைநகரமாக இருந்தாலும் அதன் வடக்கே அமைந்திருந்த பரந்தன் முகாம்தான் இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக, அதாவது மிலிட்ரி கேரிசனாக இருந்தது. இங்கு பரந்தன் சந்தியின் முக்கியத்துவத்தை சுருக்கமாக பார்த்திடலாம். பரந்தன் ஒரு இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த முகாமாகும். ஏனெனில் வன்னியில் இருந்த புலிகளின் பிரதான முகாம்களை இணைக்கும் ஒரு கேந்திர புள்ளியாக பரந்தன் இருந்தது. அதாவது மேற்கே பூநகரி, வடக்கே ஆனையிறவு, முகமாலை, தெற்கே கிளிநொச்சி போன்ற பகுதிகளை முல்லைத்தீவோடு இணைக்கும் ஒரு முக்கிய இராணுவ கோட்டை, அதாவது மிலிட்ரி கேரிசனாக தான் பரந்தன் இருந்தது. அதனால் பரந்தனின் வீழ்ச்சி கிளிநொச்சியை வீழ்த்தும் என்பதை தாண்டியும் புலிகளுக்கும் ஆனையிறவுக்குமான தரை தொடர்பும் ஏறத்தாழ துண்டித்துவிடும். ஏனெனில் கண்டி வீதியை இழந்த பின் ஆனையிறவு, முகமாலை பல பகுதிகளில் உள்ள நிலைகளுக்கு உதவிகள் செம்மியன்பற்று ஊடாக தான் கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கடுமையான மழை காரணமாக அந்த சாலையும் பயன்படுத்த முடியாத நிலை இருந்தது. அப்படி அந்த சாலையை பயன்படுத்தினாலும் விமானப்படையும் கப்பற்படையும் அந்த பகுதியில் தாக்குதல் நடத்தி புலிகளை எளிதாக தடுக்க முடியும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் பரந்தன் வீழ்ந்தால் தெற்கே கிளிநொச்சியும் வடக்கே ஆனையிறவும் கூடவே வீழ்ச்சி அடையும். அதாவது வன்னியுடன் தடை தொடர்பு இல்லாமல் ஆனையிறவு, முகமாலை, நாகர்கோவில் பகுதியில் நிற்கும் புலிகள் ஒரு பாக்ஸ், அதாவது பெட்டிக்குள் மாட்டிக்கொள்வர். ஆக கிளிநொச்சியை காப்பாற்ற மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான போராளிகளின் அர்ப்பணிப்புக்கு பின் கைப்பற்றப்பட்ட ஆனையிறவையும் பாதுகாக்க பரந்தனை தக்க வைத்துக் கொள்ள வேண்டியிருந்ததால் புலிகள் கடுமையாக எதிர் சமர் நடத்தினர்.
இங்கு கவனிக்க வேண்டிய இன்னொரு விடயமும் இருக்கு. அதாவது இறுதி யுத்தம் தொடங்கி 2006ஆம் ஆண்டு முதல் முகமாலை முன்னரண்களில் இராணுவம் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி முன்னேற முயன்றாலும் புலிகள் அவர்களை தொடர்ந்து விரட்டி அடித்து வந்தனர். இராணுவத்தை பொறுத்தவரை பரந்தனை கைப்பற்றினால் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்பது போல கிளிநொச்சி வீழ்வதுடன் ஆனையிறவும் தானாகவே வீழ்ந்துவிடும். எனவே அவர்களும் மூர்க்கமாக தாக்கியபடி முன்னேறி வந்தனர். ஆனால் புலிகளின் மண் அணைகளை அவர்களால் நெருங்க முடியவில்லை. கிளிநொச்சி சமர் ஏறத்தாழ ஆகஸ்ட் மாதம் இறுதியில் தொடங்கியது என்று கூறலாம். வடபோர்முனை, அதாவது மன்னாறு மணலாறு முன்னரண்களில் சமர் தொடங்கி ஏறத்தாழ ஒரு ஆண்டு கழித்து ஆகஸ்ட் மாதம் இறுதியில் கிளிநொச்சியின் தென்மேற்கு பகுதியில் இருக்கும் அக்கராயன்குளம் கிராமத்தை இராணுவம் வந்து அடைந்தது. இந்த அக்கராயன் பகுதியில்தான் ஒரு நீண்ட உக்கிர சமர் நடந்தது. பல முன்னகர்வை நடத்திய இராணுவத்தை போராளிகள் தொடர்ந்து விரட்டி அடித்து வந்தனர். ஆனால் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி இராணுவம் பூநகரியை கைப்பற்றியதும் கள சூழ்நிலை மாறியது. ஏனெனில் புலிகள் மேற்கு கடற்கரை தொடர்பையும் கட்டுப்பாட்டையும் முழுவதுமாக இழந்தனர். முன்னாள் இராணுவ அதிகாரி ஒருவர் இறுதி யுத்தத்தில் பூநகரியின் வீழ்ச்சி மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது என்று கூறியிருந்தார். அவர் ஏன் அப்படி சொன்னார் என்று இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் புரியும். பூநகரியை கைப்பற்றிய இராணுவத்தின் 58வது படைப்பிரிவு பரந்தனை நோக்கி கிழக்கு பக்கமாக நகர்ந்தது. அதேவேளை அக்கராயன் குளத்தை விட்டு புலிகள் பின்வாங்கி அடம்பன் பகுதியில் நிலையெடுத்தனர். மூர்க்கமாக முன்னேறும் இராணுவத்தை தடுத்து கிளிநொச்சியை பாதுகாக்க புலிகள் பரந்தனுக்கு வடக்கு, அதாவது கீழாலி நீரேரி கரை பகுதி முதல் கிளிநொச்சியின் தென் மற்றும் தென்மேற்கு பகுதியான இரணமடு வரை எல் வடிவில் டிச் கம்பன், அதாவது தொடர்மண் அணைகளை அமைத்து புலிகள் போரிட்டனர். அதாவது மேற்கிலிருந்து 58வது பிரிவையும் தெற்கிலிருந்து 57வது பிரிவையும் எதிர்த்து பலமான எதிர்த்தாக்குதலை புலிகள் தொடுத்தனர். குறிப்பாக தெற்கு பகுதி ஊடாக இராணுவத்தால் கிளிநொச்சியை நெருங்கவே முடியவில்லை. அதனால் பரந்தனை வீழ்த்தினால் மட்டுமே கிளிநொச்சியை நெருங்க முடியும் என்பதை புரிந்து கொண்ட இராணுவம் பரந்தன் மீது பல விதமான தாக்குதல்களை நடத்தியது. இல்லை, புலிகள் தங்கள் முழு பலத்தையும் பரந்தன் மற்றும் கிளிநொச்சி மண் அணைகள், அதாவது முன்னரண்களில் பயன்படுத்தி வந்ததால் தங்களால் முன்னேற முடியவில்லை என்பதை உணர்ந்த இராணுவம் ஒரு புதிய திட்டத்தை கையில் எடுத்தது. இது மூணாம் கட்ட ஈழப்போரில் புலிகள் பரவலாக பயன்படுத்திய தந்திரோபாயமாகும். அதாவது தனது முழு பலத்தையும் ஒரு முனையில் குவித்து சமரிடும் இராணுவத்தை பிரித்து ஒரு பெரிய பகுதியில் பரவ செய்தல், அதாவது அகலக்கால் வைத்து இராணுவத்தையும் அகலக்கால் வைக்க தூண்டுதல். அதன்பின் இராணுவம் தனது வளங்களை பிரித்து மற்ற பகுதிகளுக்கும் அனுப்ப வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இவ்வாறு தன் பலத்தை பிரித்து அகலக்கால் வைக்கும் இராணுவத்தை பலவீனமான பகுதியில் அடித்து ஊடுருவது. இந்த தந்திரோபாயத்தை தான் இராணுவம் செயல்படுத்த முடிவெடுத்தனர். இப்பொழுது பரந்தனை மேற்கிலிருந்து தாக்கிக் கொண்டிருந்த இராணுவமும் இப்பொழுது புலிகளின் மண் அணைகளை பரந்தன் பகுதியில் தாக்குவது மட்டுமல்லாமல் வடக்கே கீழாலி நீரேரி முதல் தெற்கே பூநகரி பரந்தன் சாலை வரை தாக்குதல் அகலப்படுத்தியது. இதன் விளைவாக ஒரே இடத்தில் தங்கள் முழு பலத்தை பயன்படுத்தி இராணுவத்தை தடுத்து வந்த புலிகளுக்கும் தங்கள் ஆள் பலத்தையும் வளங்களையும் பிரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இராணுவத்தால் தைரியமாக வளங்களை பிரித்து இவ்வாறு அகலக்கால் வைக்க முடிந்ததற்கு இன்னொரு காரணமும் இருந்தது. அதாவது கிளிநொச்சியின் தெற்கே 57வது பிரிவு பலமான தாக்குதல் நடத்தி புலிகளை நகரவிடாமல் கொக்கி போட்டு வைத்திருந்தது. ஏனெனில் பரந்தனில் தொடர்ந்து முழு பலத்தை பயன்படுத்தி கொண்டு கிளிநொச்சியிலிருந்து அணிகளை அனுப்பி அகலக்கால் வைத்த இராணுவத்தை முறியடிக்க புலிகள் முன்வரமாட்டார்கள் என்பது இராணுவத்துக்கு தெரியும். ஏனெனில் ஒருவேளை புலிகள் அப்படி செய்திருந்தால் 58வது பிரிவு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கும். ஆனால் அதேவேளை கிளிநொச்சி பகுதியில் புலிகளின் முன்னரண்கள் பலவீனம் அடைந்து 57வது பிரிவு எளிதாக கிளிநொச்சியை நெருங்கியிருக்கும். இந்த திட்டத்தை செயல்படுத்தி புலிகளை அகலக்கால் வைத்து சண்டை செய்ய இராணுவம் இழுத்திருந்தாலும் இராணுவத்தால் இன்னமும் தொடர்ந்து முன்னேற முடியவில்லை. ஏனெனில் மண் அணைக்கு முன்பு ஏறத்தாழ 1.5 கிலோமீட்டர் நீளமான வெட்டவெளி பிரதேசத்தில் இராணுவ அணிகள் கால் வைக்கும் போதெல்லாம் உடனே புலிகளின் எறிகணை வீச்சும் தொடங்கிவிடும். கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் டிசம்பர் மாதம் இராணுவம் தாக்குதலை அதிகப்படுத்தியது. குறிப்பாக 10ஆம் தேதி முன்னேறி வந்த இராணுவத்தை லெப்டினன்ட் கேர்னல் வேலவன் தலைமையிலான இம்ரான் பாண்டியன் படையணி புதுமுறுப்புக்குளம் பகுதியில் வைத்து பலமான அடி கொடுத்தது. முன்னேறி வந்த இராணுவ அணிகளை மண் அணையின் அடியில் நிலையெடுத்திருந்த போராளிகளின் இயந்திர துப்பாக்கிகள் பதம் பார்த்தது. 24 மணி நேரம் மட்டுமே நீடித்த அந்த சண்டையின் பின் பலமான அடியை வாங்கிய இராணுவம் பின்வாங்கி சென்றது. அதே காலகட்டத்தில்தான் பாதுகாப்பு அமைச்சர் வன்னிக்கு வந்து எதிர்கால தாக்குதல் திட்டங்களை பற்றி இராணுவ தளபதிகளோடு ஆலோசனை நடத்தி கிளிநொச்சி பரந்தன் மீதான புது தாக்குதல் திட்டத்திற்கு அனுமதி கொடுத்துவிட்டு சென்றார். அதன் விளைவு டிசம்பர் 16ஆம் தேதி இராணுவம் மீண்டும் ஒரு பலமான தாக்குதலை பரந்தன் கிளிநொச்சி முன்னரண்கள் மீது நடத்த திட்டமிட்டது. தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வந்த இராணுவத்துக்கு டிசம்பர் 16ஆம் தேதி ஒரு பெரிய வெற்றி கிடைத்தது. 58, 57, 53, 55வது பிரிவுகள் சம நேரத்தில் புலிகள் நிலைகள் மீது மூர்க்கமாக தாக்குதல் தொடர்ந்தனர். இது அவர்களுக்கு சாதகமாக அமைந்தது. டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி அதிகாலை, அதாவது 1:30 மணி அளவில் கீழாலி முன்னரங்கில் இராணுவம் பலமான தாக்குதல் நடத்தி முன்னேற முயன்றது. தாக்குதலுக்காக முன்பு புலிகள் பரவலாக பயன்படுத்திய வேவ் அட்டாக், அதாவது அலை அலையாக தொடர்ந்து சென்று தாக்கும் தந்திரோபாயத்தை இராணுவம் இங்கு கடைபிடித்தது. ஆனால் போராளிகள் அவர்களின் எல்லா முயற்சியையும் முறியடித்தனர். இதனால் காலை 9 மணி அளவில் இராணுவம் பின்வாங்க ஆரம்பித்தது. காலை 10:30 மணி அளவில் தங்கள் முந்தைய நிலைக்கே இராணுவம் திரும்பி சென்றது. காயமடைந்த இராணுவ வீரர்களை பலாலி மருத்துவமனைக்கு எடுத்து செல்ல யாழில் இராணுவம் பொதுமக்கள் சாலையை மறித்தது என்பதை வைத்தே இந்த தாக்குதலில் இராணுவம் சந்தித்த இழப்புகளை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். அதே சம நேரத்தில் கிளிநொச்சி பரந்தன் முனையில் காலை 5:30 மணி அளவில் சமர் தொடங்கியது. 58வது பிரிவு பரந்தனை நோக்கியும் 57வது பிரிவு கிளிநொச்சியை நோக்கியும் நகர்ந்தன. அதேவேளை புலிகள் நிலைகள் மீது மல்டி பேரல் ராக்கெட் லான்ச்சர், விமானப்படை தாக்குதல், ஆர்ட்டிலரி எரிகணை என்று எல்லா தாக்குதலையும் இராணுவம் தொடங்கியது. புலிகளும் தங்கள் துல்லியமான எரிகணை தாக்குதலை கொண்டு முன்னேறும் இராணுவ அணிகளை பின், அதாவது தடுத்து நிறுத்தினர். இந்த முனையில் சமர் ஏறத்தாழ மாலை 4 மணி வரை தொடர்ந்தது.
இங்கு இராணுவம் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்தாலும் தொடர்ந்து முன்னேறி 16ஆம் தேதி பூநகரி பரந்தன் சாலையின் வடக்கே ஏறத்தாழ 1 கிலோமீட்டர் நீளமான புலிகளின் மண் அணை பகுதியை கைப்பற்றிவிட்டது. இந்த பகுதியை மீட்க புலிகள் கடுமையாக போராடினாலும் இராணுவம் அதனைத் தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டு அப்படியே கீழாலை நீரேரி வரை வடக்கிலும் பூநகரி பரந்தன் சாலையின் தெற்கு வரையிலும் உள்ள மண் அணை பகுதிகளை கைப்பற்ற தாக்குதலை ஆரம்பித்தது. இந்த நேரத்தில்தான் 19ஆம் தேதி வந்த ஒரு செய்தி அரச படைகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதாவது டிசம்பர் 19ஆம் தேதி கப்பற்படை பல அடுக்கு பாதுகாப்பையும் மீறி கடற்புலிகள் பெரிய அளவில் ஆயுதங்களை புலிகள் கட்டுப்பாட்டு பகுதிக்கு கொண்டு வந்தனர். அதாவது பல மாதங்கள் கழித்து வந்த அந்த ஆயுத கப்பல் ஈழத்திற்கு வந்த கடைசி ஆயுத கப்பலாகும். அதாவது இந்தோனேஷியா பகுதியிலிருந்து கிளம்பிய அந்த கப்பல் அந்தமான் கடலில் நங்கூரமிட்டு நின்றது. வழக்கம் போல அங்கிருந்து சிறிய வகை படகுகளில் பிரித்து ஏற்றப்பட்டு அதன் பின் கப்பற்படையின் பலமான கண்காணிப்பை முறியடிக்க இந்திய மீனவர்களின் படகுகளுக்கு இடையே பயணித்து சாலை கடற்புலி தளத்தை வெற்றிகரமாக வந்து அடைந்தது. படகுகளில் வந்த ஆயுதங்களின் பாக்ஸ்களை போராளிகள் பல லாரிகளில் ஏற்றியதாகவும் அந்த லாரிகள் உடனே காட்டில் மறைந்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. அந்த ஒட்டுமொத்த சம்பவத்தையும் இராணுவத்தின் ஆளில்லா வேவு விமானம் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வீடியோ பதிவு செய்தது. ஆனால் அப்பொழுது நிலவிய மோசமான வானிலை காரணமாக விமானப்படையால் உடனடியாக ஒன்றுமே செய்ய முடியவில்லை. சாலை கடற்புலி தளத்திலிருந்து ஆயுதங்களை ஏற்றி வந்த லாரிகள் அங்கிருந்து நேரடியாக பரந்தன் களமுனைக்கு வந்ததாகவும் அதில் பெருமளவில் எரிகணை மற்றும் ஆர்ட்டிலரி ஷெல்கள் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் விளைவாக டிசம்பர் 23ஆம் தேதி அதிகாலை 5:30 மணிக்கு தொடங்கிய புலிகளின் எரிகணை தாக்குதல் காலை 8 மணி வரை தொடர்ந்தது. அதனை எரிகணை தாக்குதல் என்பதை விட எரிகணை மழை என்றுதான் சொல்ல வேண்டும் என்று ஒரு அங்கு நின்ற இராணுவ அதிகாரி ஒருவர் கூறியிருந்தார். ஏனெனில் அந்த அளவுக்கு புலிகளின் எரிகணை தாக்குதல் மூர்க்கமாக இருந்தது. ஆனாலும் கீழாலை நீரேரி கரை முதல் பூநகரி பரந்தன் சாலை வரையிலான மண் அணை பகுதியை இராணுவம் கைப்பற்றி இணைத்து கொண்டது. அது மட்டுமல்ல, அந்த சாலையின் தெற்கிலும் தொடர்ந்து நகர்ந்து மேலும் மண் அணை பகுதிகளை கைப்பற்ற தாக்குதல் நடத்தி வந்தது. அந்த நடவடிக்கைகளை முடித்தவுடன் டிசம்பர் 30ஆம் தேதி பரந்தனை கைப்பற்ற ஒரு பெரிய திட்டத்தோடு எல்லா வேலைகளையும் முடித்து தாக்குதலுக்கு தயாராக நின்றது. பரந்தன் மீதான இந்த இறுதிக்கட்ட தாக்குதல் தொடங்கும் போது கிளிநொச்சியிலிருந்து வெறும் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இராணுவத்தின் 57வது பிரிவு பலமுனை தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தது. பட்டப்பகலில் வெட்டவெளி பிரதேசத்தில் புலிகளின் மண் அணையை நெருங்கும் முயற்சியில் பல இராணுவ வீரர்களை இழந்ததால் இராணுவம் இரவில் நகர முடிவெடுத்தது. அவர்களின் திட்டத்தின்படி டிசம்பர் 30ஆம் தேதி இரவு 3 பிரிவுகளாக இராணுவம் நகரும். அதில் ஒரு அணி பரந்தனின் வடக்கே 3 கிலோமீட்டர், அதாவது ஆனையிறவுக்கும் பரந்தனுக்கும் இடையில் கண்டி வீதியில் ஒரு கட் அவுட் பாயிண்டை ஏற்படுத்தணும். அதே போல இரண்டாவது அணி பரந்தனிலிருந்து தெற்கே 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கரடிப்போக்கு பகுதியில் கண்டி வீதியை கைப்பற்ற வேண்டும். அதேவேளை மூன்றாவது அணி நேரடியாக கண்டி வீதியை ஊடறுத்து பரந்தன் சந்தியை தாக்கி பரந்தன் நகரத்தை கைப்பற்ற வேண்டும். டிசம்பர் 30ஆம் தேதி இருட்டத் தொடங்கியதும் இராணுவம் புலிகளின் முன்னரண்களை நோக்கி நகர ஆரம்பித்தது. இருள் என்பதால் புலிகள் தரப்பிலிருந்து எதிர்த்தாக்குதல் அவ்வளவாக இல்லை. அதனால் முன்பை போல அல்லாமல் குறைந்த உயிர் இழப்புகளோடு நகர்ந்த இராணுவம் டிசம்பர் 31ஆம் தேதி காலை விடியும் போது கண்டி வீதியின் மேற்கே வெறும் 500 மீட்டர் தூரத்தில் நிலை கொண்டிருந்தன.
விடிந்ததும் இராணுவம் கண்டி வீதியை கடந்து பரந்தனை நோக்கிய நகர்வை தொடங்கிய போது புலிகளின் பலமான எதிர்த்தாக்குதலை சந்தித்தது. எதிர்பார்த்தது போல இராணுவம் multi barrel rocket launchers, artillery, mortar தாக்குதலை பரந்தனில் நின்ற புலிகள் நிலைகள் மீது நடத்த ஆரம்பித்தது. அதே போல் விமானப்படையும் துல்லியமான தாக்குதல்கள் நடத்த ஆரம்பித்தது. குறிப்பாக Mi-24 உலங்கு வானூர்திகள் புலிகளை நகரவிடாமல் தடுத்தது. ஒரு கட்டத்தில் பரந்தனில் தாக்குதல் நடத்தி கொண்டிருந்த இராணுவத்தின் Mi-24 தாக்குதல் உலங்கு வானூர்தியை போராளிகளின் 50 காலிபர் அணி தாக்கி சேதப்படுத்தியது. இதனால் உடனடியாக அந்த உலங்கு வானூர்தி களத்தை விட்டு வெளியேற்றப்பட்டது. டிசம்பர் 31ஆம் தேதி நள்ளிரவுக்குள், அதாவது 2009 புத்தாண்டு தொடங்குவதற்குள் பரந்தனையும் எஞ்சிய கண்டி வீதியையும் கைப்பற்றிவிட வேண்டும் என்று இராணுவம் திட்டமிட்டிருந்தது. இதனால் விடியற்காலை பரந்தனின் வடக்கே ஊரியான் பகுதியை கைப்பற்றியதன் மூலம் புலிகளுக்கு ஆனையிறவிலிருந்து வரக்கூடிய உதவிகளை இராணுவம் முழுவதுமாக தடுத்து நிறுத்தியது. ஒரு கட்டத்தில் பூநகரி பரந்தன் சாலை ஊடாக பரந்தன் சந்தியை நோக்கி நகர்ந்த இராணுவ அணி மீது புலிகள் கவச வாகனம் மீது பொருத்தப்பட்ட 30 mm கேனன், அதாவது பீரங்கியை கொண்டு பலமான தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதல் மிகவும் பலமாக, அதாவது அந்த 30 mm கேனன் தாக்குதல் மரங்களையும் உடைக்கக்கூடியதாக இருந்ததாக கூறப்படுகிறது. இறுதி யுத்தத்தில் இராணுவம் பல நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியது இங்கு குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஃபயர் ஃபைண்டிங் ரேடர், அதாவது இந்த ரேடரின் உதவியுடன் புலிகளின் தாக்குதல், குறிப்பாக ஆர்ட்டிலரி மோட்டார் தாக்குதல்கள் வரும் பகுதிகளை துல்லியமாக கண்டறிய முடியும். அதன்பின் அந்த பகுதியை நோக்கி விமானப்படை அனுப்பப்பட்டு தாக்கப்படும் அல்லது ஆர்ட்டிலரி தாக்குதல் நடத்தப்படும். எனவே இந்த தொழில்நுட்பத்தை ஏமாற்ற புலிகள் அந்த கவச வாகனத்தை ஒரு இடத்தில் நிறுத்தாமல் வெவ்வேறு இடங்களில் நிறுத்தி தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தன. இதனால் பூநகரி பரந்தன் சாலை ஊடாக பரந்தன் சந்தியை நெருங்க முடியாமல் இராணுவ அணி திணறியது. ஆனால் ஒரு கட்டத்தில் ஆளில்லா விமானத்தின் உதவியுடன் புலிகளின் அந்த வாகனத்தின் இடத்தை கண்டறிந்த இராணுவம் விமானப்படையை வைத்து அதனை அழித்தனர். அதன்பின் அந்த அணி எளிதாக பரந்தன் சந்தியை நோக்கி நகர ஆரம்பித்தது. அதேவேளை நள்ளிரவே கமாண்டோகள் பரந்தன் நகரத்திற்குள் ஊடுருவின. இரவு முழுவதும் நடந்த சண்டையின் பின் 2009ஆம் ஆண்டு புத்தாண்டின் முதல் காலை விடிந்தபோது பரந்தன் சந்தியை விட்டு புலிகள் பின்வாங்கியிருந்தன. இதனால் இப்பொழுது கிளிநொச்சி மூன்று திசைகளால் சுற்றி வளைக்கப்பட்டதோடு ஆனையிறவுக்கும் வன்னிக்குமிடையே தரை தொடர்பும் துண்டிக்கப்பட்டது. இதனை அடுத்து இம்ரான் பாண்டியன் படையணி பலமான எதிர்த்தாக்குதலை நடத்தி கண்டி வீதியை மீட்டெடுத்து கிளிநொச்சியை காப்பாற்ற உக்கிர சமர் நடத்தியது. அதேவேளை பரந்தனை கைப்பற்றிய அதே கையோடு முன் நகர்ந்த இராணுவம் கண்டி வீதியை கைப்பற்றியவாறே தெற்கே, அதாவது கிளிநொச்சியை நோக்கி நகர்ந்து கிளிநொச்சி ரயில் நிலையம், அதாவது கிளிநொச்சியிலிருந்து வடக்கே 1 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டு நின்றது. அதேவேளை கிளிநொச்சியின் தெற்கு மற்றும் தென்மேற்கு பகுதியை அண்டிய பகுதியில் இருந்த மண் அணையை 57வது படைப்பிரிவு சேர்ந்த மூன்று அணிகள் மூன்று திசைகளால் தாக்கி ஊடறுத்து கிளிநொச்சியை நெருங்க ஆரம்பித்தனர். அடுத்த நாள், அதாவது ஜனவரி 2ஆம் தேதி காலை 10 மணி அளவில் ஒரு அணி கிளிநொச்சி நகரத்திற்குள் நுழைந்து விட்டது. அவர்களை தொடர்ந்து மற்ற ரெண்டு அணிகளும் உள்நுழைந்தனர். அப்பொழுது உள்நுழைந்த இராணுவம் மீது காலி செய்யப்பட்ட கட்டிடங்களில் நிலையெடுத்த போராளிகள் பலமான கெரில்லா தாக்குதலை நடத்தினர். அதிக அளவில் இராணுவம் கிளிநொச்சியில் குவிய ஆரம்பித்த போது அதே 2ஆம் தேதி மதியம் கிளிநொச்சியை விட்டு புலிகள் பின்வாங்கி சென்றனர். கிளிநொச்சியை இராணுவம் கைப்பற்றிய போது அங்கு மனிதர்கள், அதாவது பொதுமக்கள் யாரும் இல்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.